Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
வணக்கம். திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்கம் டீமா எம்பி முத்துரத்னம் தலைவருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள சிறு குறு நடுத்தர தொழிலுடைய வாழ்வாதாரத்தை முடக்குமாக ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தி அப்படின்னா மின்கட்டண உயர்வுங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளாக வந்து பார்த்து மின்கட்டண உயர்வுனால வந்து பெரிய அளவு பாதிச்சிருக்கு. தொழில்துறை வந்துங்க பத்து மாதங்களாக வந்து நாங்கள் தொடர் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்தியாவிலே வந்து தொழில்துறை வந்து ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணது வந்து மின்சாரத்துக்காக தான். அப்படி போராடிட்டு இருந்து நாங்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னால் தமிழக முதல்வர் சந்தித்தோம். தமிழக முதல்வர் என்ன சொன்னார்னா, எலெக்ஷன் முடிஞ்சோடனே கண்டிப்பாக வந்து உங்கள் கோரிக்கை நான் வந்து ப பார்க்குறேன்னு சொன்னார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோரிக்கை வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எங்களை கூப்பிட்டு பேசலை, நான் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் வந்து நேற்று திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள தொழிலை வந்து முடக்கிற அளவுக்கு இந்த தொழில் பிரச்சனை வந்து போகுங்க. ஏன்னா வந்து இந்தியாவிலே வந்து அதிகமான சிறு குறு நடுத்தர தொழில் வந்து தமிழகத்தில் தான் இருக்குது. தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வந்து நம்ம செய்ய முடியாத அளவு ஒரு பாதிப்புள்ளாக இருக்குது. தொழிலாளர் பற்றாக்குறை, மின்கட்டண உயர்வு, இப்படி பல்வேறு பிரச்சனைகளால் வந்து தொழில் வந்து திருப்பூர் வந்து முடங்கி இருக்குதுங்க. இப்போத்தான் ஏற்றுமதியாளர்கள் வந்து ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஆனால் உள்நாட்டு வர்த்தகம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து எழுபது பர்சன்ட் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. என்ன காரணம் அப்படின்னா உள்நாட்டு வர்த்தகம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டில் போய் செய்கிற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னா வடநாட்டிலேருந்து தான் வந்து துணி வருதுங்க. இந்த பாலிஸ்டர், ரயான், செயற்கை இழை ஆடைகள். நம்ம திருப்பூர் அப்படின்னா காட்டனுக்கு தான் நம்ம தமிழ்நாடு பேருங்க. இப்போ செயற்கை இழை ஆடைகள் வந்து தமிழகம் இந்தியா பூரா முழுமையாக வந்து இன்னைக்கு மார்க்கெட் மாறினங்காட்டி நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை வந்து அங்கே தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா துணி அங்கிருந்து இங்கே வருது, அங்கே இருக்கிற தொழிலாளர் இங்கே திருப்பூர்ல வந்து தொழிலாளர் இருக்காங்க. அதனால வந்து அங்கே செஞ்சால் வந்து விலை குறைவு அப்படி ஒரு காரணத்தால வந்து முப்பதாயிரம் கோடி நாம் வந்து வருஷம் ஒன்று பாயிண்ட் உள் உள்நாட்டு உற்பத்தி அதை வந்து எழுபது சதவீதம் வந்து வேற மாநிலத்தில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து நாம வந்து இப்போ உள்நாட்டு தொழிலை வந்து இழக்கிற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற ஒரே இது வந்து ஏற்றுமதி தான். அந்த ஏற்றுமதிக்கும் இப்படி மின்கட்டண உயர்வு பண்ணா எல்லா மூலப்பொருள் அதிகமாகும் போது இந்த தொழில் வந்து ஏற்றுமதியாளரும் செய்ய முடியாத மாதிரி சூழலாயிருங்க. திருப்பூர் அப்படின்னாலே உலக அளவில் தெரியுது அப்படின்னா அது பின்னலாடை தொழில். இந்த பின்னலாடை தொழில் வந்து முழுக்க முழுக்க அழியிற தருவாயில் இருக்குது. தமிழக முதல்வர் வந்து உடனடியாக வந்து மின் கட்டணத்தை வந்து வாபஸ் பெறணுங்க. ஏன்னா வந்து தமிழகத்துல வந்து தொழிலை காப்பாற்றணும் அப்படின்னா தமிழக முதல்வர் வந்து முன் வந்து இந்த தொழிலுக்கு உண்டான தே சேவைகளை சேர் தேவைகளை சேர்த்து முன் வரணுமா நான் கேட்டுக்கிறேன்.
மின் கட்டண உயர்வுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதாரண வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா கட்டிட்டு இருந்த இடத்துல பீக் ஹவர்ஸ் அப்படின்னு ஒரு இடத்துல பீக் ஹவர்ஸுங்க, நிலை கட்டணம் இப்படி மாதிரி நிறையா வந்து மின் வாரியத்தை மின் வாரியம் வந்து மறைமுகமாக வந்து வரிகள் விதித்து அது வந்து நானூற்றி முப்பது பர்சன்ட் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது தொழில் வந்து வேலை இல்லாமல் வந்து அவ கம்பெனியை வந்து நடத்த முடியாது இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒன்று எழுநூற்றம்பது ரூபா கட்டுற மாதிரி இந்த இடத்துல இன்னைக்கு ஏழாயிரத்தி ரூபா கட்டுற மாதிரி ஒரு சூழல் இருக்குங்க. அதுபோக வந்து மின் கட்டண உயர்வுங்கிறத வந்து இன்னைக்கு வந்து நாலரை பர்சன்ட் ஹெச் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ நம்மளுக்கு போட்டி மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுக்காக வந்து நிறைய சலுகைகள் தராங்க, இந்த தொழிலை கொண்டு போறதுக்கு உண்டான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது தமிழகத்தில் உள்ள இந்த ஜவுளி தொழிலை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா தமிழக அரசு கையில் இருக்கு. இப்போ நீ வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்போர்ட்ல வந்து போட்டி நாடுங்கிறது சைனா, பங்களாதேஷுங்க. உள்நாட்டு சந்தை வந்து நம்ம வந்து இந்தியா முழுவதும் வந்து திருப்பூருடைய பனி நாடை வந்து எல்லாம் சந்தைப்படுத்துறது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஆடைகள் வந்து வெளிமாநிலத்துக்கு போனீங்கன்னா வேண்டாங்கிற மாதிரி சூழலுக்கு என்ன காரணம்? விலை உயர்வு. விலை உயர்வு எப்படி அப்படின்னா நம்மளுக்கு மின்கட்டண உயர்வு, தொழிலாளர்களுடைய பற்றாக்குறையினால வந்து சம்பள உயர்வு, இப்படி பல்வேறு பிரச்சனைனால இந்த தொழில் வந்து இந்த மாநிலத்திட்டு வெளி மாநிலத்துக்கு போற மாதிரி சூழல் இருக்குங்க. தமிழகத்துடைய ஒரு ஒரு ஆணிவேர் அப்படிங்கிறது வந்து வந்து ஜவுளி தொழில் தான். இந்த ஜவுளி தொழில் நம்ம இழந்துட்டு நீ நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து வேற மாநிலத்திலிருந்து துணி இறக்குமதி பண்ற மாதிரி ஒரு சூழல் உருவாயிருங்க. தமிழக அரசு வந்து இது கண்டுகொள்ளாம இருக்கிறத வந்து ஒட்டுமொத்த தொழிலே வந்து நம்ம அழிக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிரு. நீங்க அதாவது வேற மாநிலத்திலிருந்து கூட்டு தொழிலாளர் வந்து இங்க வேலை செய்யறது ஒண்ணுதான், இங்க இருக்கிற தொழில் வேலை வேற மாநிலத்துக்கு அனுப்புறது ஒண்ணுதானுங்க. தமிழக அரசு புரிஞ்சுக்கணும். தமிழக அரசு வந்து தமிழ்நாட்டுல தொழில் வளத்தை பெருக்கணும்னு சொல்லி போட்டு வெளிநாட்டுல போய் தொழில்துறையில வர சொல்றாங்க. கையில் இருக்கிற தொழிலை பாதுகாக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் அது சூழல் உருவாயிரு. அதனால வந்து தமிழக அரசு வந்து இது எம்எஸ்எம்இ செக்டார்னா தொண்ணூறு சதவீதம் வந்து தமிழகத்துல வந்து இது எம்எஸ்எம்இ செக்டார் தொழில் செய்யறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறி. இந்த மின் கட்டண உயர்வுங்கிறது ஒட்டுமொத்த தொழில் விட்டு வெளியே போற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. நாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகதிகா அகதிகளா வந்து வேற மாநிலத்துக்கு போற மாதிரி சூழல் உருவாயிரும் தொழில்துறைகள். அப்படி சூழல் உருவாக்க வேண்டாம். தமிழக முதல்வர் வந்து போர்க்கால அடிப்படையில இந்த தொழிலை மீட்டெடுக்க முன் வரணுமா நான் கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து எஸ் ஆர் செந்தில்குமார். நான் திருப்பூரில் கடை கிட்டத்தட்ட இருபது வருஷமாக ராஜா பட்டன் ச சம்மந்தமான தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது திருப்பூரில் வந்து பனியன் சார்ந்த ஏற்றுமதிக்குண்டான ஜாப் ஒர்க் நிறுவனம். ஜாப் ஒர்க் நிறுவனங்களில் இருக்கிறதுலையே மிக குறைந்த வருவாய், பத்து காசு பத்து பைசா இருபது பைசா லாபம் வச்சு செய்கிற தொழில்.
இப்போ தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிற மின் கட்டண உயர்வு என்கிறது எங்கள் தொழிலுக்கு ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படுத்துது. ஏற்கனவே முதலே தொழிலாளர் பிரச்சனை, அதுபோக நிறையா இடர்பாடுகளை சந்திச்சுட்டு இருக்கிற நேரத்தில் நாங்கள் பல கட்ட போராட்டத்துக்கு கூட அதை நாங்கள் துணை நின்று மின்கட்டணத்தை குறைக்க சொன்னோம். ஆனால் இந்த சமயத்தில் தமிழ்நாடு அரசு மின்கட்டணத்தை உயர்த்திக்கிறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இப்போ மின்கட்டணத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நாங்கள் இருக்கிறோம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு தொழிலை நசுக்கிற சூழ்நிலையில் இந்த மின்கட்டண உயர்வை பண்ணியிருக்குது. இதனால் காஜாப்பட்டினம் தொழிலுங்கிறது ரொம்ப சீரழிந்து ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு எல்லாத்துக்கும் ஒரு சிரமமான சூழ்நிலையை உருவாக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.